அனைவருக்கும் வணக்கம். மீல் மேக்கர் குழம்பு செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து சிக்கன் மட்டன் செஞ்சு சாப்பிட்ற அதே சுவையில் தாங்க இந்த குழம்பு இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி நல்லா சூடான பிறகு இப்போ மீல் மேக்கர் எடுத்து அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வந்த பிறகு இப்போ மீல் மேக்கர் எடுத்துக்கிறேன். நான் வந்து அரை கிலோ மீல் மேக்கர் வாங்கிக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு இரண்டு பிரிஞ்சி இலை, இரண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ரெண்டு மராத்தி மொக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்து வச்ச ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறேன். நான் பச்சை மிளகாயை வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். நான் வந்து நாலு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டை இடித்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறேன். வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்த பிறகு கட் பண்ணி எடுத்து வச்ச தக்காளியை சேர்த்துக்கிறேன். நான் வந்து மூணு தக்காளி எடுத்துக்கிட்டேன் கட் பண்ணி. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கிறேன். நல்லா வதக்கி வந்துடுச்சு. இப்போ மீல் மேக்கர் எடுத்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். மீல் மேக்கர் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு இப்போ தேவையான மசாலா பொருட்கள் நான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு காஷ்மீர் மிளகாய், அரை அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சீரகம், மிளகு, கசகசாவை நல்லா மிக்சியில் மைய அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா தூளாக அரைச்சி எடுத்த மசாலாவை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறேன். நல்லா வதக்கி விட்ட பிறகு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கால் ஹவருக்கு நான் மூடி போட்டு வச்சுக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து வரணும். குழம்பு நல்லா கொதித்து வந்த பிறகு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்றேன். பாருங்கள், சுவையான மீல் மேக்கர் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க. இது சூடான சாதத்தில் தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரியெல்லாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. நம்ம சிக்கன் மட்டன் செய்கிற அதே சுவையில் தான் இருக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
பாருங்கள், சிக்கன் பீஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for.